வணக்கம் அன்பு நண்பர்களே. கடந்த மாதத்துல ஒரு நாள் நம்முடைய நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல சுரேஷ் ராஜனுக்கு ஜாக்பாட் அப்படிங்கக்கூடிய ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். ஏறக்குறைய அதை அவர் நெருங்கிட்டாரு அப்படிங்கிறத உணர்த்துச்சு அண்மையில் நடந்து முடிந்த அவருடைய பிறந்தநாள். nagercoil மாநகரில் திருமண பக்கமெல்லாம் சுரேஷ்ராஜனை வாழ்த்தி திமுக தொண்டர்களும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் போஸ்டர்கள் ஒட்டியிருந்தாங்க. வழக்கமாக கடந்த 3 ஆண்டுகள் அவர் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, பதவியில் இல்லை. சுரேஷ்ராஜனுடைய பிறந்த நாள் வழக்கமான ஒரு நாளாக தான் இந்த நாட்களில் கடந்து போயிருந்தது உண்டு. அவருடைய ரொம்ப நெருங்கின ஆதரவாளர்கள் அவருடைய இல்லத்துக்கு வந்து வாழ்த்து சொல்றதும், திரைமறைவில் அவருக்கு ஃபோனில் வாழ்த்து சொல்றதுமா தான் இருந்தாங்க. ஆனால் இந்த பிறந்த நாள் ஏதோ ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று நாள் மாதிரி சுரேஷ்ராஜனுடைய இல்லத்தில் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் குவிஞ்சிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் அவருக்கு வரவேற்பளித்து, அது மட்டும் இல்லாமல் பொன்னாடை பொருத்தியும் பெருந்திரளாக திரண்டுட்டாங்க. என்னதான் நடக்க போகுது, அந்த ஜாக்பாட்டை நெருங்கிட்டார் sureshrajan அப்படிங்கிறதா இதனுடைய கிளைமேக்ஸ். sureshrajan அவர்களுக்கு வாரிய தலைவர் பதவியை வாரி கொடுக்க மனம் வந்திருக்கான் திமுக தலைமை. என்ன நடந்துச்சு இதுக்குள்ள? sureshrajan கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பின்பு அரசியலுக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுக்கிறார். அரசியலுக்குள்ளேயே அவர் இருந்திருந்தாலும் எந்த விதமான பெரிய அதிகாரமிக்க பதவியிலையும் sureshrajan இல்லை. ஆனால் இந்த 3 ஆண்டு காலத்திலையும் திமுகவுக்காக அவர் தொடர்ந்து செயல்பட்டது, திமுக தலைமை சுரேஷ்ராஜனுக்கு மாற்றாக நினைத்து பணியமர்த்தியவர்களுடைய நிர்வாக திறமையின்மை அல்லது அவருடைய செயல்பாடுகளில் ஏற்பட்ட சிறு பின்னடைவு, தொண்டர்களை அனுசரித்து போகாத தன்மை, இதெல்லாம் சேர்த்து சுரேஷ்ராஜனுடைய தேவையை மீண்டும் தலைமைக்கு உணர்த்தி இருக்கிறதா இதை புரிந்து கொள்ளப்படுது. சரி, யார் இந்த sureshrajan அப்படிங்கிற புள்ளியிலிருந்து தொடங்கினாதான் இதற்கான முழு காரணமும் பின்னணியும் சுரேஷ்ராஜனுக்கு இப்ப மீண்டும் கிடைக்கக்கூடிய முக்கியத்துவத்தினுடைய காரணமும் முழுசா தெரிய வரும். sureshrajan kanyakumari சட்டமன்ற தொகுதியில 1996ல 2001 வரை எம்எல்ஏவாகவும் அந்த முதல் முறை வெற்றி பெற்ற போதே சுற்றுலாத்துறை அமைச்சராகவும் இருந்தவர் sureshrajan. அன்னைக்கு இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அமைச்சரவையில 33 வயதுல அமைச்சரானவர் sureshrajan தான். அது மட்டும் இல்லாம சுரேஷ்ராஜனுக்கு இன்னொரு தனிச்சிறப்பு இருக்கு. அவருடைய பீரியட்ல தான், அவருடைய காலத்துல தான் nagercoil பக்கத்தில் இருக்கக்கூடிய புத்தேரி பகுதியில் ஒரு பிரம்மாண்டமான பாலம் உருவாக்கப்பட்டுச்சு. குமரியின் குற்றாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திற்பரப்பு அருவியை அழகாக்குனது, செதுக்கியது, அதை வந்து ஒரு மிகச்சிறந்த சுற்றுலாத்தலமாக மாற்றினதுலையும் சுரேஷ்ராஜனுடைய பங்களிப்பு முக்கியமானது. கடந்த 2000வது வருஷத்துல கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்துல 133 அடி ஐயன் திருவள்ளுவர் சிலை kanyakumari யில நிறுவப்பட்டுச்சு. அந்த சிலை நிறுவப்பட்ட போது அமைச்சராக இருந்தவர் என்கிற முறையில தினசரி தொலைபேசியில அன்றைக்கு அலைபேசிகள் இல்லாத காலகட்டம், தொலைபேசியில சிலை வடிவமைப்பு குறித்து கலைஞர் கருணாநிதி அவர்களே அடிக்கடி sureshrajan அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டுக்குவார். ஏன்னா அவர் தான் உள்ளூர்ல இருக்காரு அப்படிங்கிறதுனால. இப்படியெல்லாம் நல்ல திமுகவுக்குள்ள ஒரு அதிகாரமிக்க மனிதராக இருந்தார். ஒன்றுபட்ட மாவட்ட செயலாளராகவும் இருந்தார். கிட்டத்தட்ட 1996ல 2001 வரை சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தார். 2001 மீண்டும் kanyakumari சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு தளவாய் சுந்தரம் அவர்கள்ட்ட தோல்வியை தழுவுறாரு. திரும்பி 2006 2011 வரை ஆன திமுக காலகட்டம், அந்த தேர்தலில் மீண்டும் அவர் திமுகல போட்டியிடுறாரு. திமுகவில் போட்டியிட்டு வர இந்த முறை கொஞ்சம் ப்ரமோஷன் கொடுக்குறாங்க. முதல் முறையில் 33 வயதுல இளவயது அமைச்சராக இருந்தவர் இப்ப கொஞ்சம் கூடுதல் தகுதியோட அந்த நேரத்தில் 2006 to 11ஆம் ஆண்டு வரைக்கும் சுற்றுலா மட்டும் இல்லாமல் அவருக்கு பத்திரப்பதிவு துறையும் வழங்கப்பட்டுச்சு. திமுகவை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களில் மிக முக்கியமாக ஸ்டாலினுடைய போர்ப்படை தளபதியாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ்ராஜன் அவர்கள் தான். யானைக்கும் அடிசறுக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி சுரேஷ்ராஜனுக்கும் அடிசறுக்க ஆரம்பிச்சிச்சு. அதற்கு முன்பு எப்படி இவர் ஸ்டாலின் கூட இவ்வளவு ரொம்ப நெருக்கமாக இருந்தார் அப்படிங்கிறதனுடைய பின்னணி இன்னும் இன்னும் சுவாரஸ்யமானது. திமுகவுக்குள்ள ஒரு காலகட்டத்தில் அதிகார யுத்தம் மேலோங்கி இருந்துச்சு. யாருக்கு செல்வாக்கு அப்படிங்கிறத ஒரு ஊடகம் கருத்து கணிப்பாக வெளியிட ஆரம்பிச்சாங்க. அது திமுக சார்புடைய ஊடகம் தினகரன் பத்திரிகை தான் அந்த கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதுல மு க அழகிரி கை ஓங்குகிறதா, mkstalin கை ஓங்குகிறதான்னு ஒரு பெரிய பிரச்சனையே ஏற்படுது. இன்னும் சரியா சொல்ல போனா மதுரையில இருந்து அரசியல் செய்துட்டு இருந்தாரு மு க அழகிரி அவர்கள். தென்மண்டல ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்தார். அந்த காலகட்டத்திலும் கூட மு க ஸ்டாலினுடைய கரத்தை பட்டிட்டு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அரணாக இந்த kanyakumari மாவட்டத்தில் திமுகவினுடைய வலுவாக அவர் இருந்தவர். இதற்கெல்லாம் முன்பாக திமுகவிலிருந்து பிரிந்து மதிமுக உருவான காலகட்டத்தில் கட்சி அலுவலகத்தை மீட்கிறதுல இருந்து தொடங்கி திமுகவுக்காக தோள் தூக்கி நின்றுத்தினது வரைக்கும் சுரேஷ்ராஜனுடைய பங்களிப்பு ரொம்ப அதிகம் அப்படிங்கிறத நான் சொல்லலை, பழைய திமுகவுடைய தொண்டர்கள் நினைவு கூர்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல திமுக அப்படின்னா இன்னைக்கு வந்து kanyakumari மாவட்ட திமுகல மிகவும் அறியப்படக்கூடிய மனிதர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஒரு சுரேஷ்ராஜன். அவருக்கு இணைய அறியப்படக்கூடிய மனிதர்களா இன்னைக்கு 3 பேர் இருக்காங்க, மிக முக்கியமான நிர்வாகிகள். ஒருவர் முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள், அவர் ஜனதா தளத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தவர். அதே போன்று kanyakumari சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்று மீண்டும் ஒரு முறை தோல்வி அடைந்தவர் ஆஸ்டின் அவர்கள். ஆஸ்டின் அவர்களை பொறுத்தவரை அதிமுக, தேமுதிக போன்ற கட்சிகளிலிருந்து திமுகவுக்கு வந்தவர். அவரை திமுகவுக்கு அழைத்து வந்ததே சுரேஷ்ராஜன் தான். nagercoil இருக்கக்கூடிய பீடி பிள்ளை கல்யாண மண்டபத்தில் அதற்கான நிகழ்ச்சி நடந்தது. அதே போன்று kanyakumari கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக இன்றைக்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு மகேஷ் அவர்கள், அந்த மகேஷ் அவர்களை காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகளில் இயங்கிட்டு இருந்தவரை அவரையும் திமுகவுக்கு அழைத்து வந்தது சுரேஷ்ராஜன் தான். இப்படி மாற்று கட்சிகளில் இருந்தவர்களை கூட அவர் வேக வேகமாக திமுகவில் இணைத்தார். ஆனால் அவர்களாலே விரைவிலேயே திமுகவில் ஓரம் கட்டப்படக்கூடிய நிலைக்கு சுரேஷ்ராஜன் தள்ளிவிடப்படுவார் என்பதை அவர் நினைத்து கூட பார்க்கல. nagercoil சட்டமன்ற தொகுதியில் கடந்த 2021 தேர்தலில் அவருக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. பொதுவாக அந்த தேர்தலில் 3 பேர் போட்டியிட்டாங்க. திமுக கூட்டணிக்கு 3ம் காங்கிரஸ் கட்சிக்கு 3ம் ஒதுக்கப்பட்டுச்சு. திமுக கூட்டணிக்குள்ள இப்படிதான் சீட் பகிர்வு நடந்துச்சு. அதில் nagercoil சுரேஷ்ராஜன் போட்டியிட்டார், kanyakumari தொகுதியில் ஆஸ்டின் போட்டியிட்டார், பத்மநாபபுரம் தொகுதியில் மனோ தங்கராஜ் போட்டியிட்டார். மனோ தங்கராஜ் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருந்தார். சுரேஷ்ராஜன் தான் இந்த லிஸ்ட்ல கட்சியில ரொம்ப சீனியர், அந்த திமுகலே பாரம்பரியமாக இருந்தவர். 33 வயதில் அமைச்சரானவர். ஸ்டாலின் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர், அவருடைய நண்பர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. ஸோ அப்போ அவருக்கு தான் அமைச்சர் பதவி கொடுப்பாங்க அப்படி என்று பேசப்பட்டது. ஆனால் அவர் nagercoil தோல்வி அடைந்து விட்டார். kanyakumari யில் ஆஸ்டினும் தோல்வி அடைந்ததால் மனோ தங்கராஜுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அதற்கு பின்பு நடந்த மாநகராட்சி தேர்தலில் திமுக இருத்திருந்த கவுன்சிலர்களுடைய எண்ணிக்கையை விட மேயர் தேர்தலில் மேயர் ஓட்டை குறைவாக பெற்றதால் சுரேஷ்ராஜனுடைய மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து கலட்டி விடப்பட்டார். அவருக்கு அப்போ கட்டம் கட்டப்பட்டுச்சு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை அப்படின்னே சொல்லிடலாம். அதற்கு பின்பு திமுக கொஞ்ச நாளைக்கு பாராமுகம் தான் கடிச்சு சுரேஷ்ராஜன் அவர்களுக்கு.
கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக மகேஷ் அவர்கள், மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக அமைச்சராக இருந்த மனோ தங்கராஜ் அவர்கள், இதுபோக தலைமை கழகத்தில் பொறுப்புல kanyakumari தொகுதியில் போட்டியிட்ட ஆஸ்டின் அவர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்ப 3 பேரும் கைகோர்த்தாங்க. மகேஷ் அவர்களும் மனோ தங்கராஜ் அவர்களும் ஆஸ்டின் அவர்களும் கைகோர்த்தவர்களாக இருந்தாங்க. சுரேஷ்ராஜன் கட்டம் கட்டப்பட்டிருந்தார். ஆனா திமுக தலைமைக்கு அவர் தொடர்ந்து விளக்கம் கொடுக்க முயற்சி பண்ணார். கிட்டத்தட்ட அவர் 20-22 ஆண்டுகளுக்கு மேல, 25 ஆண்டுகளுக்கு மேல திமுக தலைவர்களுடைய குடும்பத்திலேயே ரொம்ப பரிச்சயமானவர். நீண்ட நெடுங்காலமாக ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளராக இருந்தவர். கட்சியில எல்லா ஊர்லையும் எல்லாருடைய பேரையும் தெரிந்தவர் அப்படின்லாம் சொல்லப்பட்ட சுரேஷ்ராஜன் ஒரு நாள்ல திடீர்னு பதவிகளை இழந்து ஒன்றுமே இல்லாத நிராயுதபாணியா நின்னார். ஆனா பொதுவா பதவி இழந்து விட்டார்கள் ஒருவர் அப்படின்னா அவர் பின்னாடி ஆள் படை அம்பாரி எதுவுமே சேரமாட்டாங்க. ஆனா சுரேஷ்ராஜனுடைய பின்னால ஒரு பெருங்கூட்டம் சேர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, புதிதாக பொறுப்புக்கு வந்தவர்கள் திமுகவுக்கு வெளியில் இருந்து வந்ததால் உண்மையான திமுக தொண்டர்களை அணைக்கலை அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை நான் சொல்லலை, திமுக காரங்களே சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த குற்றச்சாட்டினுடைய எதிரொலியா யாருக்கெல்லாம் தங்களுக்கு பொறுப்பு மறுக்கப்பட்டதோ, யாரெல்லாம் நம்ம ஆளுங்கட்சியாக ஆன பின்பு கூட நமக்கு செய்து கேட்டதை கூட செய்து கொடுக்கல நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் சுரேஷ்ராஜன் பின்னாடி திரள தொடங்கினாங்க. இந்த நிலையில தான் கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையுங்கிற மாதிரி சுரேஷ்ராஜன் தொடர்ந்து தலைமை கிட்ட தன்னோட நிலையை உணர்த்திக்கிட்டே இருந்தார். தான் தரப்பு நியாயத்தை, அவர் தரப்பில் ஒரு நியாயம் என்று அவர் வைத்திருக்கக்கூடிய இலக்கை அவர் தொடர்ந்து தலைமையிடம் வலியுறுத்திக்கிட்டே வந்தார். இந்த நிலையில தான் சுரேஷ்ராஜன் அவருடைய மகனுடைய திருமணம் வந்தது. தமிழ் என்பவருடைய திருமணம் வந்தது. அந்த தமிழினுடைய திருமணத்திற்கு முதல்வராக இருந்த mkstalin அவர்கள் nagercoil உக்கே அவருடைய மனைவி மருமகளை எல்லாம் அனுப்பி வச்சாங்க. துர்கா ஸ்டாலின் அவர்களும் மருமகள் அவர்களும் uthayanithi ஸ்டாலின் அவருடைய மனைவி அவர்களுமே அந்த திருமணத்திற்கு வருகை தந்திருந்தாங்க. அப்பவே தலைமை கட்சி ரீதியாக சுரேஷ்ராஜனுக்கு கட்டம் கட்டினாலும் கூட தலைமைக்கு அந்த குடும்ப ரீதியான ஒரு நட்பு அப்படிங்கிறது அல்லது குடும்ப ரீதியிலான சுரேஷ்ராஜனோட இருக்கக்கூடிய ஒரு பிணைப்புங்கிறது அப்படியே இருக்கு அப்படிங்கிறது தான் அதுல உறுதிபட தெரிஞ்சிச்சு. சுரேஷ்ராஜன் அதை அப்படியே பயன்படுத்தி கொண்டு தொடர்ந்து தலைமையிடம் தன் நிலையை விளக்கினார். விளக்குகிற பொழுதே அவரை சொத்து தணிக்கை குழு உறுப்பினராக ஏற்கனவே நியமிக்கப்பட்டார். தொடர்ந்து தென்காசி சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். இப்படியே நிலைமை போய்கிட்டே இருக்கிறப்ப தான் மனோ தங்கராஜ் அவர்களுடைய செயல்பாடுகளால் அதிருப்தி அடைந்த திமுக தலைமை அவரை கட்சியிலிருந்து அந்த அமைச்சர் பொறுப்புல இருந்து விடுவிக்கிறாங்க. இதே மாதிரி nagercoil கிழக்கு மாவட்டம், அதாவது kanyakumari கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் மகேஷ் அவர்கள் அவர் மாநகராட்சியில் சிறப்பாக செயல்பட்டாலும் கூட திமுக தொண்டர்களுக்கும் அவருக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறதா சொல்லப்படுது. இது வந்து நம்ம ஒரு கட்சியினுடைய உள் நடவடிக்கையை ஒரு ஜேர்னலிஸ்டா நம்ம வந்து இப்படிதான் இருக்கு அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட முடியாது. ஆனால் அப்படி இருப்பதை போன்ற ஒரு தோற்றம் வெளியில் தெரிகிறது. அப்ப அந்த நேரத்தில் தான் திமுக தலைமை இன்னொரு முடிவு எடுக்கிறாங்க. அதுதான் நம்ம ஜாக்பாட் அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். அந்த ஜாக்பாட்டுக்கான விளக்கம் தான் இனிமேல் நம்ம வர்றோம். ஏற்கனவே கடந்த மாதம் அதில் நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம். இப்போ மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சுரேஷ்ராஜன் ஓரங்கட்டப்பட்டதற்கு 2 காரணங்கள் இருந்தது. ஒன்று, அந்த மாநகராட்சி தேர்தலில் ஏற்பட்ட ஒரு முடிவுகள். இன்னொன்று, அவர் மீதான ஒரு வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு அவர் மீது நிலுவையில் இருந்தது. கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் நிலுவையில் இருந்தது. பொதுவாக சொத்து குவிப்பு வழக்குகளை பொறுத்தவரை ஆளுங்கட்சிகள் எதிர்கட்சிகள் மீதும், எதிர்கட்சியாக அந்த கட்சி வருகிற பொழுது அப்பொழுது அவர்கள் ஆளுங்கட்சியான பின்பு அப்பொழுது எதிர்கட்சியாக இருப்பவர்கள் மீதும் தொடரப்படுவது என்பது ஒரு வழக்கமான நடைமுறை தான். அந்த வகையில் சுரேஷ்ராஜன் அவர்களுக்கு மீது 22 ஆண்டுகளுக்கு முன்பாக 17 லட்சம் ரூபாய் சொத்து குவிப்பு செய்ததாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அந்த வழக்கில் சுரேஷ்ராஜன் மட்டும் இல்லை, அவருடைய அம்மா அப்பா எல்லார் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சுரேஷ்ராஜன் அவருடைய அம்மா அப்பா எல்லாருமே உயிரோடு இருந்த காலம் வரை இந்த வழக்கை எதிர்கொண்டாங்க. அவர்கள் மறைகின்ற பொழுது கூட அந்த வழக்கோடு தான் மறைந்தார்கள். வழக்கிலிருந்து இறந்த பின்பு தான் பெட்டிஷன் போட்டு அட்வொகேட்ஸ் அதுலேருந்து ரிலீஃப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ சுரேஷ்ராஜனுடைய வழக்கு முடிந்த உடனே தான் ரூட் ஓப்பன் ஆகுது. இதுதான் நம்ம கடந்த மாதம் தெளிவுபடுத்தியிருந்தோம். ரூட் என்ன ஓப்பன் ஆகுதுன்னா, இந்த வழக்கிலிருந்து மீண்ட உடனே ஸ்டாலின் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த அப்பாயின்மெண்ட்ல ஸ்டாலின் அவர்களை போய் சந்திக்கிறாரு சுரேஷ்ராஜன் அவர்கள், அவருடைய குடும்பத்தோடு சந்திக்கிறாரு. அப்போ மனமிட்டு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும். அந்த வாய்ப்பினுடைய எதிரொலியா இவருக்கு ஒரு கம்பேக் ஏற்படுவதற்கான, ஒரு அரசியல் மறுவாழ்வு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு தெரியும் அப்படின்னு தான் நம்ம அவர் சந்திப்பதற்கு முன்பாக சந்திப்பார் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அவர் சந்தித்து விட்டார். சந்தித்த பின்பு இப்பொழுது நம்முடைய கணிப்பின்படி நிமிர்ந்து நில் யூடியூப் சேனலுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சென்னை சோர்ஸினுடைய தகவல்களுடைய அடிப்படையில் சுரேஷ்ராஜன் அவர்களுக்கு வாரிய தலைவர் வழங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தெரியுது. ஏன் இந்த நேரத்தில் தலைமை வாரிய தலைவர் கொடுக்க போகுது அப்படின்னா, வாரிய தலைவர் கொடுப்பதற்கு இரண்டு காரணங்கள் முன்வைக்கிறாங்க. ஒன்று, இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருப்பவர் தங்கம் தென்னரசு. அவர் விருதுநகர் மாவட்டத்திலேருந்து இங்கே வர்றாரு. அவர் அடிக்கடி வந்து போக வேண்டியிருக்கு. ஸோ அப்போ அவர் வந்து போவதற்கு மாற்றாக இந்த மாவட்டத்திலேயே ஒரு பொறுப்பு அமைச்சர் இல்லை, ஏன்னா இங்கே அமைச்சர் இல்லை, மனோ தங்கராஜ் இருந்தார், அவர் இல்லாதனால தான் பொறுப்பு அமைச்சர் தேவை ஏற்படுது. ஒரு வாரிய தலைவர் வைக்கிற பொழுது புரோட்டோகால் அடிப்படையில் அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். அந்த முக்கியத்துவத்தினுடைய அடிப்படையில் அரசின் திட்டங்களை கொண்டு போகலாம் அப்படிங்கக்கூடிய நிலைப்பாடு ஒன்று. இன்னொன்று, சுரேஷ்ராஜனுடைய வழக்கு முடிந்திருக்கு. 22 ஆண்டுகள் வழக்கை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. திமுகவில் இருந்ததனால் ஏற்பட்ட வழக்கு அது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஸ்டாலின் அவர்களுக்கு வலதுகரமாக நெருக்கடியான நேரங்களில் நின்றிருக்காரு. மதிமுக உடைந்த போது கூட திமுகவை இந்த மாவட்டத்தில் நிலைநிறுத்தியவர்களில் ஒருவராக அவர் இருந்திருக்காரு. அவர் மட்டுமல்ல, அதில் GM சா உட்பட பலருடைய பேரை நினைவு கூர்கிறாங்க திமுக முன்னோடிகள். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு கட்சிக்குள்ள இவ்வளோ பெரிய ஒரு தொண்டர்களுக்கும் இப்பொழுது இருக்கிற தலைமைகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு இடைவெளியை உடைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக சுரேஷ்ராஜனை ஏன் பயன்படுத்தக்கூடாது, அவருக்கு ஏன் கம்பேக் கொடுக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டையும் திமுக தலைமை எடுத்ததா சொல்லப்படுது. அதனால் எப்பொழுது வேண்டுமானாலும் சுரேஷ்ராஜன் அவர்களுக்கு வாரிய தலைவர் பதவியை வாரி வழங்குவதற்கான ஒரு வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் அவருடைய ஆதரவாளர்களோ வாரிய தலைவர் மட்டும் போதுமா, அடுத்து எங்களுக்கு பெரிய பெரிய பொறுப்புகள் வேண்டாமா அப்படின்னு கேட்கக்கூடிய கோரிக்கை குரல்களும் கேட்கிறது. kanyakumari கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தவரை மேயர் மகேஷ் அவர்களும் மாநகராட்சிக்குள் சிறப்பாகவே செயல்பட்டு வருகிறார். பார்க்கலாம், சுரேஷ்ராஜன் ஆதரவாளர்களுக்கும் மகேஷ் ஆதரவாளர்களுக்கும் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ரேஸில் யார் முந்தப் போகிறார்கள் என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.